ஓம் கஜத்வஜாய வித்மகே சுக அஸ்தாக தீமகி தன்னோ புத பிரஜோதயாத். சிவஸ்ரீ ஜோதிடம் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மாத பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள், இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அவேர்னஸ் வீடியோஸ் நிறைய போடுறோம், பொது தகவல்கள், இது எல்லாம் நடுவில் நம்ம லைவ் செக்ஷன் கண்டக்ட் பண்றோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். அதாவது இந்த வருடம் 2025ஆம் வருடம் ராகு பகவானும் கேது பகவானும் பெயர்ச்சி ஆகுறாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சனி பெயர்ச்சி வீடியோ போட்டிருந்தோம், குரு பெயர்ச்சி வீடியோ போட்டிருந்தோம். பார்க்காதவங்க போய் நம்ம பிளேலிஸ்ட்ல போய் பாருங்க. ஸோ இப்போ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி தான். இப்ப இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து எப்ப வருது அப்படின்னா வாக்கிய பஞ்சாங்க ரீதி, அதாவது கோவில் அனுஷ்டான பஞ்சாங்க ரீதியா பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி பாத்தீங்கன்னா ராகு பகவான் வந்து மீன வீட்டுல இருந்து கும்ப வீட்டுக்கு பயிற்சி ஆகுறாரு. கேது வந்து கன்னி வீட்டுல இருந்து சிம்ம வீட்டுக்கு பயிற்சி ஆகுறாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி பாத்தீங்கன்னா மே மாதம் 18ஆம் தேதி வந்து ராகு வந்து மீன வீட்டுல இருந்து கும்ப வீட்டுக்கும் கேது கன்னியில இருந்து சிம்ம வீட்டுக்கும் பயிற்சி ஆகுறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 20 நாள் தான் டிஃபரன்ஸ். ஸோ பெரிய லெவல்ல நம்ம போய் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். ஸோ அதனால இந்த ராகு கேது பயிற்சி வந்து பலன்கள் ஒண்ணுதான். இந்த 20 நாள் டிஃபரன்ஸ்னால பெரிய அளவு மாற்றங்கள் இருக்காது. ஸோ பொதுவாக அந்த ராகு கேதுனா யாரு? இது வந்து நிழல் கிரகம் சொல்றோம். நிழல் கிரகம், சாயா கிரகம் சொல்றோம். கிரகங்கள்லாம் கிளாக் வைஸா சுத்தும். ஆனா அந்த ராகு கேது மட்டும் ஆன்டி கிளாக் வைஸா சுத்தும். அப்போ திருப்பங்கள், மாற்றங்கள், இடமாற்றங்கள் இதெல்லாம் குறிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது தான். ஒருத்தவங்களுக்கு ராகுவோ கேதுவோ வந்து ஆக்டிவேட் ஆகணும்னு வைங்களேன், நல்லா ஒரு மனுஷன் இருக்கான், நல்லா இருக்க மனுஷன் வந்து திடீர்னு ஒரு டவுனை சந்திப்பான். அதுக்கு காரணம் ராகு கேதுவா தான் இருக்கும். அதே மாதிரி ரொம்ப மோசமான நிலைமையில, கஷ்டப்படுற நிலைமையில இருந்து இருக்கிற வந்து திடீர்னு வந்து பணக்காரனா வந்து திடீர்னு வந்து யோகம் கிடைக்கிறது பாத்தீங்கன்னா இதுக்கு காரணமும் ராகு கேது தான். அதாவது டோட்டலா ஆப்போசிட்டா மாத்துறது, ஒரு விஷயத்த நல்லா இருக்க விஷயத்தை கெடுக்கிறதும், அதாவது கெட்டு போன விஷயத்த நல்லா மாத்துறதுக்கு கிரகம் எதுவும் பாத்தீங்கன்னா ராகு கேது தான். அப்படியே தோசை எப்படி பரட்டி போடுவோம், இப்படி இருக்கிறது இப்படி இப்படி இருக்கிறது இப்படி பரட்டி போடுறோம் பாத்தீங்களா, அது மாதிரி ஒரு விஷயத்தை பரட்டி போடுறது, மாத்தி விடுறது யாருன்னா ராகு கேது தான். ராகு கேது எப்பயுமே பாத்தீங்கன்னா இருக்கிற இடத்த ஆட்சி செஞ்சுக்குவாங்க. அந்த ராகு கேதுக்கு சொந்த வீடு கிடையாது. மற்ற கிரகங்களுக்கு சொந்த வீடு இருக்குது. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு வீடு சொந்த வீடு இருக்கு. ஆனா அந்த ராகு கேதுக்கு சொந்த வீடு கிடையாது. அவங்க என்ன பண்ணிப்பாங்கன்னா எந்த வீட்டுல இருக்கிறாங்களோ அந்த வீட்டை வந்து ஆட்சி செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அந்த வீட்டை வந்து அவங்க வந்து இப்ப எப்படி ஒருத்தவங்க வந்து லீஸுக்கு விடுறான்னு வச்சுக்கோங்களேன், லீஸுக்கு விடுற இடத்த அவங்களே வந்து எடுத்துக்கிட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான கிரகம் தான் அந்த ராகு கேது இருக்கிற இடத்த ஆட்சி செய்வாங்க. ஜோதிடத்துல ஒரு கோட்டு சொல்லுவாங்க, என்ன அப்படின்னா பாம்பை பிடித்து பலன் சொல்லு அப்படின்வாங்க. பாம்பை பிடித்து என்னன்னா ராகு கேதுவை வச்சு பலன் சொல்லுங்க அப்படின்னு. ஏன்னா ஒருத்தவங்க ஜாதகத்திலையும் ராகு கேது பெரிய லெவல்ல ரோல் பிளே பண்றாங்க. அதுல பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும் சனி பகவான் தான் வந்து கர்மகாரகன். ஆனா அந்த ராகு கேது பாத்தீங்கன்னா அந்த கர்ம காரியங்களை எக்ஸிக்யூட் பண்றது பாத்தீங்களா, இப்ப சனி பகவான் வந்து ஆர்டர் போட்டுருவார், இவங்க இந்த நல்லா செஞ்சிருக்காங்க, இது பாதகம் கெட்டது செஞ்சிருக்காங்க அப்படின்னு. இதை எக்ஸிக்யூட் பண்ணணும்ல, இதை வந்து நடைமுறை வாழ்க்கையில நம்ம அனுபவிக்கணும்ல, நம்ம செஞ்ச புண்ணியத்தை அனுபவிக்கணும் சரி, பாவங்களை அனுபவிக்கணும் சரி, அதுக்கான எக்ஸிக்யூட்டிவ் ஆபீசர் யாருன்னு பாத்தீங்கன்னா ராகு கேது தான். சனி பகவான் வந்து ஆர்டர் போடுற இடத்துல இருக்கிறவர், ராகு கேது வந்து அதை எக்ஸிக்யூட் பண்ற இடத்துல இருக்கிறாங்க. சோ அதனால இந்த ராகு கேது தான் ஒரு ஜாதகத்துல ரொம்ப முக்கியம். செஞ்ச கர்ம வினைகளை நம்ம அனுபவிக்கிறதுக்கு காரணமான கிரகம் எதுன்னு பாத்தீங்கன்னா ராகு கேது தான். 7 யுகத்திலையும் வாழ்ற ஒரே உயிரினம் எதுன்னு பாத்தீங்கன்னா சர்ப்பம் தான். அப்ப அந்த ராகு கேது ரொம்ப முக்கியம். இது வந்து ராகு கேதுவோட சின்ன இன்ட்ரோ. நம்ம ராகு கேது பேசினால இந்த உலகத்துக்கு என்ன நடக்கும், நாட்டுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத இதுக்கு முன்னாடி ராகு கேது குரு சனி பல பெயர்ச்சிகளை வச்சு நம்ம போட்டிருப்போம் ஒரு வீடியோ. அந்த வீடியோல தெளிவா போட்டிருப்போம். இப்ப இந்த வீடியோல வந்து 12 ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போவோம். நம்ம விருச்சிக ராசியை பார்ப்போம். விருச்சிக ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு ஏற்கனவே நம்ம விருச்சிக ராசிக்கு சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சி எல்லாம் நிறைய சொல்லியிருப்போம். இப்ப ராகு கேது பெயர்ச்சி பொதுவாகவே ஒரு Viruchigam இருந்துச்சுன்னா குடும்பத்தையே வாழ வைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படின்னா ஒரு குடும்பத்துல ஒரு விருச்சிக ராசி இருந்தாலே போதும், அவங்க அந்த குடும்பத்தை வாழ வைப்பாங்க, அந்த குடும்பத்தை காப்பாற்றுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா விருச்சிக ராசிக்கு அப்படி ஒரு மகிமை உண்டு. நான் அந்த இடத்துல அனுச நட்சத்திரம் ஒன்று இருக்கு. அனுச நட்சத்திரம் வந்து மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்த நட்சத்திரம். அதுக்கு ஒரு நட்சத்திரமே அப்படி, அதுல இன்னும் 2 நட்சத்திரம் வேற இருக்கு. விசாக நட்சத்திரம் இருக்கு, கேட்ட நட்சத்திரம் இருக்கு. அதனால அந்த ஜோதிடத்தை வந்து போட்டு வச்சிருக்காங்க, ஒரு Viruchigam குடும்பத்தையே காப்பாற்றும் அப்படின்னு. இன்னும் ஒரு சின்ன டிராபேக்னா நம்பி ஏமாறுவாங்க. நெருக்கமான உறவுக்கு செஞ்சு செஞ்சு நம்பி ஏமாறுவாங்க. இதுதான் விருச்சிக ராசிக்கிட்ட இருக்க ஒரு சின்ன டிராபேக். மற்றபடி என்னைக்கா இருந்தாலும் விருச்சிக ராசிக்காரங்க ஜெயிச்சிருவாங்க அந்த உலகத்துல. தேலானி பேணிக்கோள் அப்படிம்பாங்க. தேலானின்னா என்னன்னா விருச்சிக ராசியோட சிம்பிள் வந்து தேல் சிம்பிள், எல்லாருக்கும் தெரியும், ஸ்கார்பியன் சொல்லுவாங்க, தேல் சிம்பிள். அப்ப தேலானி பேணிக்கோள் அப்படின்னா விருச்சிக ராசிக்காரங்க உதவி பண்ணுவாங்க நிறைய பேருக்கு. அப்ப உங்களுக்கு ஏதாவது உதவி வேணுமா, அப்ப விருச்சிக ராசிக்காரங்க பாரு அப்படின்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல. அதனால இந்த விருச்சிக ராசிக்காரங்க நல்லா உதவி பண்ணுவாங்க. சரி, இப்ப இந்த விருச்சிக ராசிக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்ப்போம். நான் விருச்சிக ராசிக்கு 4ல ராகு வராரு, 10ஆம் இடத்துல கேது வராரு. வரலாமா அப்படின்னா பொதுவா வந்து பாத்தீங்கன்னா 4ஆம் இடத்துக்கு ராகு வரும்போது சின்ன சின்ன டிராபேக் இருக்கு, 10ல கேது வரலாம். இப்ப முதல்ல 4க்கு ராகு வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்க வீட்டுக்கு ஏதாவது விரைய செலவு பண்ணுவீங்க. வீட்டுக்கு விரைய செலவும் கிடையாது, ஒரு எக்ஸ்டென்ஷன் பண்ணுவீங்க. எக்ஸ்டென்ஷன்னா என்ன, ஒரு ரூம் எக்ஸ்ட்ரா எடுக்கிறது, இல்ல மாடி பக்கம் ஏதாவது சீட்டு போடுறது, இந்த மாதிரி வீட்டுக்கு ஏதாவது சுப விரயம் ஒண்ணு பண்ணுவீங்க. ஏன்னா அது 4ஆம் இடம் வேற ராகு. ராகு 4ஆம் இடத்துக்கு வந்தா மாடி வீட குடிக்கிறது. அப்ப நம்ம வீட்டுக்கு மாடி எடுக்கிறது, மாடியில ஒரு ரூம் எடுக்கிறது, மாடியில இன்னொரு வீடு கட்டுறது, இது மாதிரி வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு சின்ன வந்து மாற்றங்கள் இருக்கும். அதே மாதிரி பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி வாங்குவீங்க. ஏன்னா ராகு வந்து புதுமை விரும்பின்னு சொல்றவர். அப்ப பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி வாங்குறது, இல்ல ஒரு வண்டி இருக்கும்போது இன்னொரு வண்டி வாங்குறது, கார் வாங்குறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதே மாதிரி பிரம்மாண்டமான சொத்து இருக்கு பாத்தீங்களா, பெருசா இடம் வாங்குறது, பெருசு பெரிய லெவல்ல வீடு கட்டுறது, பிரம்மாண்டமான சொத்து கிடைக்கிறது, இதெல்லாம் 4ஆம் இடத்துக்கு ராகு வரும்போது நடக்கும். அதனால இந்த மாதிரி விஷயங்கள் யாருக்காவது வாய்ப்பு இருந்துச்சு அப்புறம் முயற்சி செய்யுங்க, கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ் கொடுத்துரும். இன்னொன்னு 4ஆம் இடம் தான் சுகஸ்தானமும் கூட. சுகஸ்தானத்துக்கு ராகு வரும்போது லக்ஸரியான ஐட்டங்கள் வாங்குவோம், வீட்டுக்கா இருந்தாலும் சரி எதுவாலுமே. இப்ப வீட்டுக்கு எல்லாத்துக்கும் பாத்தீங்கன்னா லக்ஸரியான ஐட்டம்ஸ் நிறைய வாங்குவோம். என்ன இந்த 4ஆம் இடத்துக்கு ராகு வரப்ப ஒரு சின்ன சின்ன டிராபேக் என்ன கொடுக்கும் அப்படின்னா அம்மாவோட ஹெல்த்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா எடுத்து பாத்துக்கணும். ஏன்னா 4ஆம் இடம் தான் தாய் ஸ்தானம்னு சொல்றது. அந்த இடத்துக்கு ராகு வரும்போது அம்மாவோட ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் பாத்துக்கணும். அதே நேரத்துல வீட்டுக்கு தேவையில்லாத செலவு பண்ணிடுவோம். நான் சொன்ன மாதிரி நீங்க நல்லா பண்ண வீட்டுக்கு சுப விரயம்லாம் பண்ண போறீங்கன்ட்டேன். ஆனா ஒரு எக்ஸ்ட்ரா பாத்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு இடத்துல செலவு பண்ணிடுவோம், தேவையில்லாத செலவு எக்ஸ்ட்ரா இழுத்து விட்டுரும். ஸோ அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். புதுசா சொத்து வாங்குறேன்னா வாங்கலாம், உடல்நிலையில கொஞ்சம் கேர் எடுத்து பாத்துக்கணும். ஏன்னா நாலுல ராகு அப்படின்னா உடல் சுகஸ்தானம் அப்படின்னு சொல்றது நாலாம் இடம். அந்த இடத்துக்கு ராகு வரும்போது சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் வரும் ஹெல்த்ல. அது நான் பொதுவாகவே இந்த விருச்சிக ராசிக்காரவங்க ஒரு சொத்து வாங்குறாங்க, ஒரு வீடு வாங்குறாங்க, வண்டி வாங்குறாங்கனாவே முதல்ல இது வாங்கினதுக்கு அப்புறம் ஒரு விரை செலவு வரும். புரியுதுங்களா? இது வந்து விருச்சிக ராசிக்கு விதிக்கப்பட்ட விதி. எப்படின்னா ஒரு வீடு வாங்குறேன், வண்டி வாங்குறேன், இடம் வாங்குறேன்னு ஏதோ ஒரு சுப விரயம் பண்ணும்போது அம்மாவுக்கோ இல்லை அவங்க பிள்ளைங்களுக்கோ ஒரு டிராபேக்கோ ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் வரும். ஸோ அதனால அம்மாவோட ஹெல்த்ல மட்டும் கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்தோம் நாலாம் இடத்துக்கு ராகு வரும். அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ராகு வந்து நாலாம் இடத்துக்கு வராரு, கேது 10ஆம் இடத்துக்கு வராரா. 10ல கேது வந்து தொழில் பண்றவங்களுக்கும் நன்மையை கொடுத்துரும். இந்த முக்கியமா 10ஆம் இடத்துல வந்து ஒரு பாவகிரகம் இருக்குன்னு சொல்லுவாங்க. 10ல கேது இருக்கலாம். அப்ப தொழில் நல்லா இருக்கும், தொழில் நல்லபடியா முறையில போகும். நியாயமான முறையில நீங்க என்ன தொழில் செஞ்சாலும் அது எல்லாமே இப்ப வெற்றியை கொடுத்துரும். அப்ப முதலீடு பண்ணலாமா அப்படின்னா, அதாவது நீங்க பெரிய லெவல்ல இன்வெஸ்ட்மெண்ட் போட்டுறாம அதுலயே கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டெப் பை ஸ்டெப்பா போனா இந்த 10ஆம் இடத்துக்கு ஏதோ உங்களுக்கு தொழில மிகப்பெரிய மாற்றங்கள், நிறைய நல்ல விஷயங்கள்ல மாற்றங்கள் கிடைக்கும். பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க சார், பிள்ளைங்களோட ஹெல்த் நல்லா வரும். அதாவது உங்களோட ஹெல்த்தும் கொஞ்சம் முன்னேற்றம் வரும். ஒரு சின்ன சின்ன மைனஸ் பாயிண்ட் இருந்தாலும் முன்னாடி இருந்த அளவுக்கு இருக்காது. ஓகேங்களா? ஏன்னா முன்னாடி நாலாம் இடத்துல சனி இருந்தாலும் அர்த்தாஷ்டம சனின்னு சொல்றது. அப்ப ஹெல்த் வைஸ் ரொம்ப பாதிச்சிருக்கும். அதெல்லாம் இப்ப மாறிடும். ஏன்னா நாலாம் இடத்துக்கு வந்து ராகு வர்றதுனால சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருந்தாலும் குரு பார்வையில இருக்கிறது ராகு. அப்ப கண்டிப்பா பெரிய லெவல்ல வந்துடாது, முன்னாடி இருந்த நிலைமை இப்ப இருக்காது. அதே மாதிரி உயர்கல்வி படிக்கலாமா? படிக்கலாம். புதுசா ஏதாவது கல்வி படிக்கலாமா? படிக்கலாம். அதாவது இப்ப நீங்க படிச்சிருக்க டிகிரி எல்லாம் தவிர புதுசா வேற ஏதாவது படிக்கலாமான்னா அது படிக்கலாம். அதுக்கான காலகட்டம் இப்ப வருது. இந்த விருச்சிக ராசிக்காரங்க நிறைய பேருக்கு வேலையில மாற்றம் இருக்கும். ஒண்ணு வேலையில மாற்றம் இருக்கும், இல்லாட்டி ப்ரொமோஷன் கிடைக்கும். ஏதோ ஒண்ணு வேலையில ஒரு பிளஸ் பாயிண்ட் கிடைக்கும். அர்த்தாஷ்டம சனியில நிறைய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு விபத்து நடந்துச்சு. அதாவது சில பேர் கையில அடிபட்டது, காலில் அடிபட்டது, இன்னும் எந்திரிச்சு நடக்க முடியாத நிலைமையில இருப்பாங்க நிறைய பேர். அவங்களாம் இப்ப நினைச்சு நடந்துருவாங்க. ஏன்னா உங்களுக்கு இப்ப வந்து பாத்தீங்கன்னா ராகு நாலாம் இடத்தை வந்து புது தெம்பை கொடுக்க போறாரு உங்களுக்கு ஆரோக்கியத்துல. அதனால இது யாராவது ஒருத்தவங்க விபத்துல அடிபட்டு நடக்க முடியாம இருக்கிறாங்க அப்படின்னா இப்ப எந்திரிச்சு நடந்துருவாங்க, எப்பயும் போல செயல்பட ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு பூர்வீக சொத்துல இருக்க வில்லங்கள் சரியாகும். ஏன்னா இவனால ராகு வந்து 5ஆம் இடத்துல இருந்தாரு, இப்ப அவர் விலகிட்டார். ஆனா அந்த இடத்துக்கு சனி வராரா, ஒரு சின்ன மனஸ்தாபத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த பூர்வீகத்துல இருக்க வில்லங்கம் வந்து சரியாகும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. இப்ப பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இது எல்லாத்துக்கும் மீறி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மற்ற ராசி கிடைக்காத ஒரு யோகம் ஒண்ணு இருக்கு. என்ன அப்படின்னா, நீங்க கோவிலுக்கே போலனாலும் கோவில் பிரசாதம் உங்க வீட்டை தேடி வரும். அதே மாதிரி இந்த புனித நீர் சொல்லுவாங்க பாத்தீங்களா, காசி தீர்த்தம், கங்கை தீர்த்தம்லாம் சொல்றோம் பாத்தீங்களா, ராமேஸ்வரம், இது மாதிரி நீங்களே போலனாலும் இந்த மாதிரி ஏதோ ஒரு புனித நீர் உங்க வீடை தேடி வரும். இல்லாட்டி இந்த ருத்ராட்சம் சொல்றோம் பாத்தீங்களா, ருத்ராட்சம், இது மாதிரி ஏதோ ஒரு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்க போலனா கூட உங்க வீடை தேடி வரும். நீங்களும் போவீங்க, நீங்க போகலைனா கூட உங்க வீடை தேடி இதெல்லாம் வரும். இது வந்து வேற எந்த ராசிக்கும் கிடையாது, விருச்சிக ராசிக்கு இப்ப கிடைக்கிறது. இதுவே பெரிய விஷயம் தானே, கடவுளோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கிறது. இந்த விருச்சிக ராசிக்காரங்க எதுல கவனமா இருக்கணும், உணவு பழக்க வழக்கங்களை மட்டும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். ஏன்னா 8ஆம் இடத்துக்கு வேற குரு போறாரா, அப்ப உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கணும். அதே மாதிரி இந்த டாக்குமெண்ட், ரெக்கார்டு, இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். டாக்குமெண்ட், ரெக்கார்டு, இது மாதிரி பத்திரப்பதிவுன்னு சொல்றோம், இது எல்லாத்தையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் விருச்சிக ராசிக்காரவங்க. சரி, என்ன வழிபாடு பண்ணலாம் விருச்சிக ராசிக்காரவங்க? பட்டீஸ்வரம் போயிட்டு துர்கையம்மன் வழிபாடு பண்ணுங்க. பட்டீஸ்வரத்துக்கு துர்கையம்மன் போயிட்டு ஒரு சின்ன வழிபாடு, விளக்கு போடுறது, இந்த மாதிரி பண்ணுங்க. முடிஞ்சா குங்கும அர்ச்சனை செய்யுங்க. இது எதுவுமே இல்லையா உங்க வீட்டு பக்கத்துல இருக்க துர்கையம்மனை வழிபாடு பண்ணுங்க. வேற எதுவும் பெரிய பரிகாரங்கள் தேவையில்லை. அந்த விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு நல்லா இருக்க போறீங்க. நான் சின்ன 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 விஷயங்களை மட்டும் கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லா இருந்துட்டீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்க அந்த ராகு கேது பேச்சு முடியறதுக்குள்ள ஒரு பெரிய லெவல்ல வந்து நிப்பீங்க. ஸோ நம்ம சிவஸ்ரீ ஜோதிடத்தோட அலுவலகம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் திருக்கோவரம் புதுத்தெரு பகுதியில வைத்தீஸ்வரா மருத்துவமனை ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா நம்ம சிவஸ்ரீ ஜோதிடத்தோட அலுவலகம் இருக்கு. ஸோ புதுக்கோட்டை அதை சுற்றி இருக்க மக்கள் வந்து உங்களுக்கு நேர்ல வந்து ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி நேர்ல வந்து பார்க்கணும் விருப்பம் இருக்கவங்க என் ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு நேர்ல வந்து பார்த்து பலன் தெரிஞ்சுக்கோங்க. நேர்ல வர முடியாதவங்க என்னோட ஃபோன் நம்பர் இருக்கும், வாட்ஸ்அப்ல உங்க டீடைல்ஸ் சென்ட் பண்ணி வாட்ஸ்அப்ல ஆன்லைன்ல உங்களோட ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கோங்க. ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ நம்ம போடுவோம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ அடுத்த வீடியோவை பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் சிவாஜி ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.